சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சோபகிருது மாசித்திங்கள் 26ஆம் நாள், பொது ஆண்டு 2024 மார்ச் 9ஆம் தேதி சனிக்கிழமை, 14ஆம் தேய்பிறை மாலை 6 மணி வரை, அவிட்டம் விண்மீன் காலை 7 மணி வரை, தொடர்ந்து சதயம் விண்மீன் நாளை அதிகாலை 5 மணி வரை என்று கோச்செங்க சோழ நாயனார் குரு வழிபாடு. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 676வது திருக்குறள். முடிவும் இடையூறும் முற்றி ஆங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல். அருட்பணுவல் மாசித்திங்கள் குடவடிவ கும்பவீடு திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. வம்பார் கொன்றை வன்னி மதமத்த மலர்தூவி நம்பா என்ன நல்கும் பெருமானுரை கோயில் கொம்பார் குரவு கொகுடி முல்லை குவிந்தெங்கும் மொயம்பார் சோலை வண்டு பாடு முதுகுன்றே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. திங்களுச்சி மேல் விளங்கும் தேவன் இமையோர்கள் எங்களுச்சி எம்மிறைவன் என்றடியே இறைஞ்ச தங்களுச்சி ஆள்வணங்கும் தன்னடியார்கட்கெல்லாம் நங்களுச்சி நம்பெருமான் மேயது நல்லாரே. முதவை சிவராமசாமி அடிகளார், மேலப்புனவாசல் ராமசாமி அடிகளார், சுபவேல் சுவாமி, ராமலிங்க அடிகளார் ஆகிய அருளாளர்களோடும் திருமணஞ்சேரி அகத்தியான்பள்ளி திருமுதுகுன்றம் திருமறைக்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய காக்கை வடிவ அவிட்டம் விண்மீன் ஐந்தாம் திருமுறை. துஞ்சும் போதும் துயிலின்றி ஏத்துவார் வஞ்சின்றி வளங்கொள் மறைக்காடலோ பஞ்சின் மெல்லடிப்பாவை பலிகொணர்ந்து அஞ்சி நிற்பதும் ஐந்தலை நாகமே. அப்பூதியடிகள், கோச்சிங்க சோழநாயனார், கற்பூர சுவாமிகள், திருநாவுக்கரசர், தண்டியடிகள், சிவசாமி அடிகளார், நரசிங்க முனையரையர், ஆறுமுக அடிகளார், ராசராசன், முத்துகிருஷ்ண பிரம்மம் ஆகிய அருளாளர்களோடும் கொடிமாடச் செங்குன்றூர், கடம்பந்துறை, மேலக்கடம்பூர், திருக்கடம்பூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய செக்கு வடிவ சதயம் விண்மீன் இரண்டாம் திருமுறை. தன்புணல் நெல்வயல் தோறும் தாமரை மேலனம் வைக கண்புணர் காவில் பண்டேரக் கல்ல வீழும் கடம்பூரில் பெண்புனை கூருடை யானை பின்னு சடை பெருமானை பண்புனை பாடல் வயில் வார்பாவமில்லாதவர்தாமே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்புணவல் உந்தி 16. வேண்டத் துரத்தலே மெய்யுணர்வு என்பதென்று ஈண்டு இடையூறதற்றுந்தீவர எய்து மேலில்லை என்றுந்தீவர. அந்தாதி. செந்தமிழ்ப் புலமை பெற்றிடப் பயில்வோர் சிந்தை சேர்ந்திடும் அழுக்காறு முந்தியதாம் வஞ்சகச் செயலால் முனைந்து செய் மாசுகள் அறவே எந்தனை ஆண்டு நின்னருள் துணையால் இடர்களை விளக்கியே நாளும் சிந்தனை வளம் செய் சாந்தலிங்கர்தம் திருவடி பற்றியே வாழ்வாம் என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம்.